வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து உயர்குருதி ரத்த அழுத்தம் இருக்கவங்க வந்து என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளணும் என்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். உயர்குருதி ரத்த அழுத்தம் high blood pressure என்றால் என்ன, அதே மாதிரி வந்து high blood pressure இருக்கவங்க என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்ற பற்றி இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து உயர்குருதி ரத்த அழுத்தத்துக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கொள்ளணும் என்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் doctor Tharshi King. So இந்த வீடியோவில் வந்து உயர்குருதி ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குது அல்லது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ப்ரீ hypertension ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அது என்ன ப்ரீ hypertension ஸ்டேஜ் என்றால், உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அளக்குறீங்க, திரும்பி திரும்பி அளக்குறீங்க, அப்படி இருந்தும் உங்களுடைய மேலே இருக்கிற ப்ரெஷருடைய அளவு, அதாவது சிஸ்டாலிக் ப்ரெஷருடைய அளவு வந்து 120லேருந்து 140க்குள்ளே காணப்படுது. அதே மாதிரி கீழே இருக்கிற ப்ரெஷர் அளவு வந்து 80லேருந்து 90 மில்லிமீட்டர் மெர்க்குரிக்குள்ளே காணப்படுது. அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களை வந்து ப்ரீ hypertension ஸ்டேஜ்னுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து hypertension வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது என்று உங்களுடைய உடலை வந்து ஒரு அலர்ட்டை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்றது மூலமாக வந்து நோய் வரும் முன்னே காக்கக்கூடிய ஒரு செயல்முறையாக காணப்படுது. அதே மாதிரி எந்த ஒரு நோய்க்குமே வந்து மிக முக்கியமான காரணம் அதனுடைய உணவு தான். ஸோ உணவை வந்து நம்ம ஒழுங்காக கடைபிடிக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு வந்து அந்த நோயை வந்து வராமலே தடுக்க முடியும். அதே மாதிரி தான் பிளட் ப்ரெஷரும் காணப்படுது. ஸோ பிளட் ப்ரெஷர் ஆட்கள் வந்து என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளணும்னு பார்ப்போம். கிரீனி லீஃப் வெஜிடபிளை நாம எடுத்துக்கொள்ளணும். எந்த ஒரு நோய்க்குமே வந்து கிரீனி லீஃப் வெஜிடபிள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்கும். அதுலேயும் வந்து உயர்குருதி ரத்த அழுத்தம் இருக்கவங்க வந்து ப்ரோக்கோலி, கோவா இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். இதில் என்ன நடக்குது என்று பார்த்தோம் என்று சொன்னால், இதில் வந்து அதிக அளவில் வந்து பொட்டாசியம் அயன்கள் காணப்படுது. இந்த பொட்டாசியம் அயன்கள் வந்து சோடியம் அயன்களுடைய அளவை குறைக்கும். அதே மாதிரி பொட்டாசியம் அயன்களை அதிகரிக்கும். இந்த பொட்டாசியம் அயன்கள் எப்பயுமே வந்து சோடியம் அயன்களை குறைக்கும். சோடியம் அயன்கள் தான் நம்மளுடைய ப்ரெஷருக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ வந்து இந்த உணவுகளை எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரெஷர் வந்து குறையும். பலதரப்பட்ட நோய்களை குறைக்கிறதுல வந்து இந்த பச்சை மரக்கறிகள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ உங்களோட உணவுல வந்து டெய்லி வந்து ஏதாச்சும் ஒரு கறி வந்து ஒரு பச்சை மரக்கறிகள் இருக்கிற கறியா வந்து இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பச்சை மரக்கறிகளை வந்து நீங்க எடுக்கும் பட்சத்துல வந்து அவிச்சு எடுக்காம ஏழுமான வரைக்கும் பச்சையாகவே ஒரு சம்பல் வடிவத்திலேயோ அல்லது சலட் வடிவத்தில் எடுக்கிறது வந்து இன்னுமே எஃபெக்ட் கூடவா இருக்கும். அப்படி இல்லை நான் அவிச்சு தான் சாப்பிட போறேன்னா கூட எடுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. அடுத்ததான் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நட்ஸ் அண்ட் சீட். நட்ஸில் வந்து நீங்கள் வந்து பூசணிக்காய் விதை, ஃபிளக்ஸ் சீட் இதுகெல்லாம் எடுக்கலாம். ஸோ இதில் வந்து காணப்படுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு காணப்படுகின்ற பிளட் ப்ரெஷரையும் குறைக்கும். அதே மாதிரி வந்து நட்ஸில் பார்க்குற நேரம் வந்து கஜு, பிஸ்தா, பாதாம், வால்நட், ஆல்மண்ட், ஸோ இந்த மாதிரி நட்ஸுகள் எடுக்கிற பட்சத்தில் வந்து ப்ரெஷரை குறைக்குது, இதயத்தை பலப்படுது. அதே தவிர வந்து உடம்பையும் ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் நட்ஸ் அண்ட் சீட்ஸை வந்து அதிக அளவில் எடுத்துக்கொள்வது நல்லதாக இருக்கும். அடுத்து வந்து ஹோல் கிரெயின். ஸோ தானிய வகைகள். தானிய வகைகள் வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க மட்டும் இல்லாமல் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து அதிக உடல் எடை இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, இவங்க எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன தானிய வகைகள், அதில் மிக முக்கியமாக என்ன எடுத்துக்கொள்ளணும்னு பார்த்தோம்னா ஓட்ஸ் எடுக்கலாம், சோளம் அதிக அளவில் எடுக்கலாம். அதை தவிர வந்து நீங்கள் எடுக்கிற அரிசி வந்து சிவப்பு அரிசியாக இருக்கிறது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த கேரட். கேரட் என்ற பட்சத்தில் வந்து கேரட்டில் காணப்படுகிற விட்டமின் ஏ வந்து கண் பார்வைக்கு மிக முக்கியமான ஒரு மூலப்பொருளாக காணப்படுது. ஸோ கண் பார்வை குறைபாடு இருக்கவங்க வந்து இந்த கேரட் எடுத்துக்கொள்ளலாம். அது தவிர வந்து பிளட் ப்ரெஷரையும் குறைக்கும். பொட்டேட்டோ, அதாவது வந்து உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கு வந்து பிளட் ப்ரெஷரை குறைக்கும். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு எடுக்கிறவங்க வந்து மிக முக்கியமாக உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதே நேரம் வந்து உங்களுக்கு வந்து சுகரும் காணப்படுது, சர்க்கரை வியாதியும் காணப்படுகிறது என்ற பட்சத்தில் வந்து இந்த உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ண வேண்டும். ஏன்னா உருளைக்கிழங்குல காணப்படுகின்ற மாப்பொருள் வந்து உங்களுடைய சர்க்கரை அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க வந்து இந்த உருளைக்கிழங்கை எடுக்காதீங்க. ஒருவேளை வந்து ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இது மட்டும் உங்களுக்கு இருக்குது என்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து உருளைக்கிழங்கை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வந்து டொமேட்டோ, தக்காளி. ஸோ தக்காளி வகைகளை வந்து உங்களோட உணவில் வந்து அதிக அளவு எடுத்துக்கொள்ளலாம். தக்காளி மட்டும் இல்லாமல் இயற்கையாக தயாரிக்கப்பட்ட தக்காளி சோஸ், தக்காளி கெச்சப், ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். செயற்கையாக இருக்கிற தக்காளி சோஸோ தக்காளி கெச்சப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் காணப்படுகின்ற ரசாயன பொருட்கள் காரணமாக வந்து உங்களுடைய ப்ரெஷர் அதிகரிக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த தக்காளி எடுக்கும்போது வந்து உங்களோட உடலில் கல், அதாவது சிறுநீரக கல், பித்தப்பை கல், இப்படியான ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க வந்து இந்த தக்காளியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்தா வந்து பீட்ரூட். ஸோ பீட்ரூட் வந்து மிக முக்கியமாக நம்ம உடலில் காணப்படுகின்ற ரத்தத்தை சுத்திகரிக்கல மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக காணப்படுது. ஸோ இந்த பீட்ரூட் வந்து உடலில் ரத்தத்தை சுத்திகரிக்குது, அதே மாதிரி இதயத்தை பலப்படுத்துது, ப்ரெஷரையும் குறைக்குது, கொலஸ்ட்ராலையும் குறைக்குது. ஸோ பீட்ரூட் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கும். பீட்ரூட் அதிக அளவில் வந்து சர்க்கரை காணப்படுது. ஸோ சர்க்கரை வியாதி இருக்கவங்க வந்து இந்த பீட்ரூட்டை வந்து குறைச்சி கொள்ளணும், முடியுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லோம். ஸோ சர்க்கரை வியாதி இல்லாமல் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது மட்டும் இருக்கவங்க வந்து தாராளமாக வந்து இந்த பீட்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி. ஸோ வெள்ளைப்பூடு, இஞ்சி இந்த ரெண்டுமே அஜீரணத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி வந்து ப்ரெஷரையும் குறைக்குது. அடுத்து வந்து ஏலம், கருவா. கருவாவில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் காணப்படுது. ப்ரெஷரை குறைக்குது, இதயத்தை பலப்படுத்துது, அதே மாதிரி வந்து டயபெட்டிக்ஸ் இருக்கவங்களையும் வந்து டயபெட்டிக்ஸையும் குறைக்குது. ஸோ இப்படி எவ்வளோ எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. ஸோ ஏலம், கருவா, ஸோ இதெல்லாத்தையும் அதிக அளவில் வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்தா வந்து olive oil. So olive oil நீங்கள் ஒரு உணவை வந்து பொரிச்சு உண்ண போகிறீங்க, அதாவது பொரிச்சு உண்றதை வந்து ஏழுமான வரைக்கும் குறைக்கணும். சப்போஸ் எனக்கு வந்து இந்த உணவை வந்து பொரிச்சு தான் எனக்கு சாப்பிடணும் அப்படி இருக்கிற பட்சத்தில் மாத்திரம் நீங்கள் வந்து மற்ற ஆயிலை எடுக்காமல் வந்து ஒலிவ் ஆயிலை எடுக்கிறது நல்லம். ஆனால் வந்து நீங்கள் இயலுமான வரைக்கும் வந்து ஆயில்ஸை வந்து அதாவது பொரிச்ச உணவுகளை வந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்கணும். அதாவது வந்து பொரிச்ச உணவுகளை நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட உடலில் காணப்படுகின்ற ப்ரெஷர் வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ சப்போஸ் எனக்கு வந்து பொரிச்ச உணவு தான் வேணும் என்றவங்க மட்டும் ஒலிவ் ஆயிலை வந்து ஜூஸ் பண்ணுற நல்லம். அப்படி இல்லை நான் எப்பயாச்சும் ஒருக்கா தான் நான் பொரிச்ச உணவு தான் எடுக்கிறேன் சொன்னால் நீங்கள் எந்த வகையான பொரிச்ச உணவுகளையும் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டத்துக்குள்ள வரப்போகிறோம். அதாவது வந்து பழ வகைகளை வரப்போகிறோம். ஸோ இந்த பழ வகைகள் எடுக்கிறவங்க மிக முக்கியமாக ஒரு விஷயம் கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது வந்து உங்களுக்கு வந்து உடலில் சர்க்கரை வியாதி காணப்படுது என்றவங்க மாத்திரம் இந்த பழ வகைகளை வந்து எடுக்கிறத குறைச்சு கொள்ளணும். அதாவது வந்து பழ வகைகளை காணப்படுகின்ற சர்க்கரை அளவானது சர்க்கரையை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ அதால் வந்து பழ வகைகள் எடுக்கிறது வந்து இந்த சர்க்கரை வியாதியும் உங்களுக்கு ப்ரெஷரோட சேர்ந்து இருக்குது என்ற பட்சத்தில் வந்து நீங்கள் எடுக்கிறத வந்து குறைச்சு கொள்ளதா இருக்கும். சரி, பழ வகைகள் என்னென்ன பழ வகைகளை நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமாக வந்து பெரிஸ் ஐட்டத்தை எடுக்கலாம். ஸ்ட்ராபெரியாக இருக்கலாம், ப்ளூபெரியாக இருக்கலாம். ஸோ இந்த பெரி ஐட்டம்ஸ் எடுக்கலாம். ஸோ இது வந்து இதயத்தை பலப்படுத்துது, அதே மாதிரி ப்ரெஷர் அளவை குறைக்குது. இதையும் தாண்டி இதில் காணப்படுற ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுறதால வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கிரேப்ஸை நீங்கள் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். கிரேப்ஸில் வந்து பொட்டாசியம் அதிக அளவில் காணப்படுறதுனால வந்து ப்ரெஷரை குறைக்கும். இதே தவிர பனானாஸ், வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் ஈஸியாகவே அவைலபிளாக கிடைக்கக்கூடிய உணவாக இருக்குது. அதே மாதிரி வந்து சீப்பான ஒரு உணவாகவும் காணப்படுது. ஸோ இந்த பனானாவில் காணப்படுகின்ற பொட்டாசியம் அயன்கள் அதிக அளவில் காணப்படுறதுனால வந்து சோடியம் அயன்களை குறைச்சி வந்து ப்ரெஷரை வந்து குறைக்குது. அதே மாதிரி இந்த வாழைப்பழங்களில் காணப்படுகின்ற ஒரு ரசாயன பொருட்கள் காரணமாக வந்து குருதி குழாயை வந்து தளர்த்து உதவுது. அதாவது வந்து குருதி குழாய்கள் வந்து முதல்ல வந்து ரொம்பவே சுருங்கி காணப்படும். ஸோ சுருங்கி காணப்படும் போது வந்து ரத்தம் போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த ரசாயன பொருள் காரணமாக வந்து இது வந்து தளர்த்தப்படும். ஸோ ஈஸியாக பிளட் வந்து பாயக்கூடியதாக இருக்கும். ஸோ இதால் வந்து பிளட் ப்ரெஷர் குறையிறதா இருக்கும். ஸோ இந்த பனானா எடுக்கும் பட்சத்தில் வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்க வந்து ஒரு கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து மாதுளம்பழம். ஸோ மாதுளம்பழத்தில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் காணப்படுது. இதயத்தை பலப்படுத்துது, இதயத்தை சுத்திகரிக்குது, உடலுக்கு சக்தியை வழங்குது. அதே தவிர வந்து ப்ரெஷரை குறைக்குது. ஸோ இதால் வந்து மாதுளம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வந்து வாட்டர்மெலன். ஸோ வாட்டர்மெலன் வந்து இப்போ வெயில் காலத்தில் அதிக அளவிலேயே நிறைய பேர் எடுக்கக்கூடிய உணவாக காணப்படுது. ஸோ வாட்டர்மெலனை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது ரெண்டு விஷயம் கன்சிடர் பண்ணணும். சர்க்கரை வியாதி இருக்கவங்க வந்து இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் வந்து உங்களுடைய சர்க்கரை அளவை வந்து கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்து இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த பழ வகைகள் எடுக்கும் பட்சத்தில் வந்து ஜூஸாக எடுக்கிறத விட அதை அந்த பழமாகவே எடுக்கிறது வந்து அதனுடைய எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஜூஸாக எடுக்கும் பட்சத்தில் வந்து அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ பல வகைகளாகவே நீங்கள் எடுத்துக்கொள்வது அதிக அளவில் எஃபெக்ட் தரக்கூடியதாக இருக்குது.
அசைவ பிரியர்களுக்காக அசைவ உணவுகள் பக்கம் போனோம்னு சொன்னால் ஒமேகா 3 ஃபேட்ஸ், பேர்லேயே ஃபேட் இருக்குது, பேர்லேயே கொழுப்பு இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ராலை கூட்டுமாண்டா அப்படி கிடையாது. இந்த ஒமேகா 3 ஃபேட்ஸ் வந்து கெட்ட கொழுப்பை குறைக்கும், அதே மாதிரி நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். ஸோ இதால் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கட்டாயமாக ஒமேகா 3 ஃபேட்ஸ் எடுத்துக்கொள்ளணும். சரி, ஒமேகா 3 ஃபேட்ஸ் வந்து எந்தெந்த அசைவ உணவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மீன்கள், குறிப்பாக வந்து சல்மன் மீன், அதே மாதிரி டூனா, இந்த மீன்கள் அதிக அளவில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கும் அசைவ உணவுகள் எல்லாத்துக்குமே. ஸோ அசைவ உணவுகள் நம்ம எடுக்கும் பட்சத்தில் எப்படி எடுக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு மேட்டராக இருக்கும். அதாவது வந்து சில பேர் பொரிச்சு எடுப்பாங்க, ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ஸோ இப்படிலாம் எடுக்கவே கூடாது, எண்ணெய் சேர்க்கவே கூடாது. ஸோ நீங்கள் அவிச்ச நிலையிலையோ அல்லது ஒரு குழம்பு வடிவிலையோ ஒரு சொதி வடிவிலையோ ஸோ இப்படி எடுக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். மற்ற தவிர வந்து நீங்கள் பொரிச்சோ இல்லாட்டி வந்து ஃப்ரை பண்ணியோ இப்படி எடுக்கும் பட்சத்தில் வந்து ப்ரெஷர் இன்னுமே அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் எக்கும். ஸோ முட்டைகள் வந்து முட்டையில் வந்து புரதச்சத்து காணப்படுது. இதை தவிர இந்த ப்ரெஷருக்கும் வந்து குறைக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு மூலப்பொருள் காணப்படுது. ஸோ முட்டை எடுக்கும்போது வந்து காஃப் கோயிலோ ஓம்லெட்டோ எடுக்காம வந்து முட்டையை அவிச்ச நிலையில எடுக்கணும். அடுத்த வந்து ஒயிட் மீட். அது என்ன ஒயிட் மீட்னு சொன்னால் அது வந்து ரெட் மீட்டுக்கு எகென்ஸ்டாக இருக்கும். அதாவது வந்து இதில் வந்து குறைஞ்ச அளவில் தான் கொழுப்பு சத்து இருக்கும், அதிக அளவில் புரதம் இருக்கும். ஸோ நம்ம பாவிக்கிற சிக்கனாக இருக்கலாம் அல்லது வான்கோழி, இப்படியான உணவுகள் தான் வந்து இந்த ஒயிட் மீட் என்ற கேட்டகரிக்குள்ளே வரும். ஸோ இந்த ஒயிட் மீட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் நீங்கள் ஒயிட் மீட் எடுக்கும்போது ஒரு சிக்கன் 65ஓ அல்லது ஒரு ஃப்ரை பண்ணியோ இல்லாட்டி வந்து ஒரு பொரிச்ச நிலையோ எடுக்காமல் வந்து அவிச்ச நிலையில், அதாவது குழம்பு வடிவில், ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்றதா இருக்கும். ஸோ நாம் இந்த வீடியோவில் வந்து 20க்கு மேற்பட்ட உணவுகளையே தாராளமாக சொல்லிட்டோம். ஸோ இதெல்லாமே நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் வந்து உங்களுடைய ப்ரெஷர் அளவு வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியதாக இருக்கும். நாம் அடுத்த வீடியோவில் வந்து ப்ரெஷர் இருக்கவங்க வந்து என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடான கண்டென்ட் வேணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.